சாதி ஒழிப்பிற்காக, சமூக விடுதலைக்காக வாழ்நாள் முழுவதும் போராடியவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். பெரும் சட்ட நிபுணராக திகழ்ந்தவர். பொது குளங்களில், கிணறுகளில் தலித்துக்களுக்கு உரிமை வேண்டி பல அறப்போராட்டங்களை நடத்தினார். நாசிக் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினார். தலித்துகளுக்கான இடஒதுக்கீட்டு முறையில் காந்தியுடன் கடுமையாக முரண்பட்டார். பெரியாருடன் நட்பு பாராட்டினார். இந்து மதத்தின் அடிப்படை கோட்பாடுகளை கடுமையாக மறுதலித்தார். சாதி பிரிவினைகள் என்பது இந்து மதத்தின் நீக்க முடியாத அடிப்படை அம்சம் என்று விமர்சித்தார். சனாதன இந்து மத அமைப்பிற்குள் தலித்துகளுக்கான அடிப்படை உரிமைகளை, சமத்துவத்தை அடையவே முடியாது என்று முடிவுக்கு வந்த பிறகு அதற்கு தீர்வாக தனது சகாக்களுடன் புத்த மதத்தை தழுவினார் அம்பேத்கர். அனைத்து மனிதர்களும் பிறப்பால் சமம் என்று போதிக்கும் மதம் புத்த மதம். அதில் கடவுள் வழிபாடு, சடங்கு சம்பிரதாயங்கள், பூசாரி முறைகள் கிடையாது என்பதால் தலித் விடுதலைக்கு புத்த மதமே தீர்வு என்று பல ஆய்வு கட்டுரைகளும் நூல்களும் எழுதினார் அம்பேத்கர். சுமார் ஆறு லட்சம் சகாக்களுடன் புத்த மதத்திற்கு அம்பேத்கர் மாறிய தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறு அக்டோபர் பதினான்கு.